யஜ்ஞத்தில் நம்ம போய் உட்கார்ந்தோம்னா 4 வேதங்களுக்கும் அதில் விநியோகம் இருக்குது. 4 வேதங்களுக்கும் அந்த யஜ்ஞத்தில் சம்பந்தம் இருக்குது. அப்படி 4 வேத சம்பந்தம் இருந்தால் தான் அந்த யஜ்ஞம் சிறப்பாக அமையும்னு சாஸ்திரம் சொல்கிறது. முதல்ல ரிக்வேதம் வருது இல்லையா? இந்த ரிக்வேதத்தினால தேவதைகளை எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணணும். அப்படி ஸ்தோத்திரம் பண்ணும்போது அவர்கள் சந்தோஷமாக இருக்கா. தேவதைகள்லாம் ஸ்தோத்திர பிரியர்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனால் மனிதர்களே ஸ்தோத்திரம் பண்ணாதானே சந்தோஷப்படுறா அப்படின்னு சொல்கிறது வேதம். அதனால தான் விஸ்வாமித்திரர் கூட தசரதரை பார்க்க வரும்போது அவ்வளோ ஆச்சரியமான ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே வர்றார். வேதமும் நிறைய ஸ்தோத்திரங்கள் பண்ணுறது. திரும்ப திரும்ப ஸ்தோத்திரம் பண்ணாதான் தேவதைகள் சந்தோஷம் அடைகிறான். பகவானும் ரௌத்ரம் அடங்கி மங்களமான மூர்த்தியாக மாறி போகிறார். சமகம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்கு இல்லையா? அதில் மொத்தமும் 300க்கும் மேலான பிரார்த்தனைகள் செய்யும்போது ஆனந்தம் அடைகிறார். அந்த சமயத்தில் நான் கேட்கறதையெல்லாம் பகவான் கொடுக்குறார். தேவதைகளும் அதே மாதிரி ஸ்தோத்திர பிரியர்கள் தான். சகஸ்ரநாமத்தில் பின்னாலேயே ஸ்தவ்ய ஸ்தவ பிரிய ஸ்தோத்ராஹா அப்படின்ற நாமங்கள்லாம் வருது இல்லையா? ஸ்தோத்தரிக்க தகுந்தவன், ஸ்தோத்திரம் பண்ணால் கேட்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். பகவான் ஸ்தோத்திர பிரியனாக இருக்கிறதுனால தான் நாமெல்லாம் உட்கார்ந்து இப்படி சகஸ்ரநாமத்தை பற்றி பேசும்போது சகஸ்ரநாமம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது அதை சொல்லும்போது பகவான் அங்கே நம்மளை திரும்பி பார்க்குறார். இல்லாட்டா வேற எங்கேயோ திரும்பி பார்த்துட்டு இருப்பார் இல்லையா? அதனால பகவான் ஸ்தோத்திர பிரியன்கிறது நமக்கு கிடைக்கிறது. இங்கே யஜ்ஞத்திலையும் ரிக்வேதத்தினால யஜ்ஞ வாடிகைக்கு வரக்கூடிய தேவதைகளை எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணணும். அப்படி ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அவர் அவாள்லாம் வரணும் இல்லையா? வந்த பிற்பாடு தான் ஸ்தோத்திரம் பண்ணணும். அவளையெல்லாம் வரவழைக்க வேணும்னா அவளை கூப்பிடணும். அப்படி கூப்பிடுறதுக்கு என்ன பண்ணணும்னா சாமவேதத்தினால அழைக்கணும். சாமகானமானது பண்ணப்படணும். கானத்தினால கூப்பிடணும். ரம்யமானது சாமவேதம். அப்படி இனிமையான ரம்யமான சாமவேதத்தினால கானம் பண்ணி அவளை கூப்பிடணும். உத் அப்படின்னா மகாலட்சுமி. மகாலட்சுமியோட உயர்ந்த சாநித்தியம் விளங்கும்படியான மந்திரம் இந்த சாமவேதம். ஆகையினால அதுக்கு உத்கீதம்னு ஒரு பேர் உண்டு. அப்படிப்பட்ட உத்கீதத்தினால நாம தேவதைகளை அழைக்க வேணும். திருவாய்மொழி மொத்தமுமே சாமவேத சாரம் தான். சாமவேதத்தினால தேவதைகளை எல்லாம் அழைக்கணும். அவர்கள் வந்த உடனே ரிக்வேதத்தினால ஸ்தோத்திரம் பண்ணணும். தேவதைகளுக்கு ஹவிச கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால எதனால் கொடுக்கறது அப்படின்னா யஜுர்வேதத்தினால அக்னேய ஸ்வாஹா பிருத்திவியை ஸ்வாஹா அப்படின்னு யஜுர்வேதத்தினால திருப்தி பண்ணணும். இதெல்லாம் சரியாக நடக்கிறதான்னு, அதாவது கானம் சரியாக நடக்கிறதா, ஸ்தோத்திரம் சரியாக நடக்கிறதா, ஹோமம் சரியாக நடக்கிறதா, அந்தந்த மந்திரங்கள் சரியாக நடக்கிறதா அப்படிங்கிறதுக்காக அதுக்கு நியமிக்கப்படக்கூடிய யஜ்ஞத்திலேயே பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருப்பார். தெற்கு பக்கமாக அவர் உட்கார்ந்துருக்கணும். அவர் எழுந்திருக்கவே கூடாது. எல்லாம் தெரிந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருப்பவர் அதர்வண வேதம் தெரிந்தவராக இருக்கணும். ஆக ரிக் யஜுர் சாம அதர்வணம் அப்படின்னு நான்கும் யஜ்ஞத்தில் சம்பந்தம், நான்கும் யஜ்ஞத்தில் உபயோகப்படும். நான்கினாலையும் அறியப்பட வேண்டியவன் விஷ்ணு அப்படிங்கிறது ஆறுது இல்லையா? வித்யாரண்யர் எழுதிய பாஷ்யத்தில் அழகாக வர்றது. பிரத்யக்ஷமாக தெரியறது ஹோமாக்னி அப்படின்னு அழைத்து அக்னியை ஸ்தோத்திரம் பண்ணுறேன், அக்னி அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணுறார். நம்மை முன்னுக்கு அழைத்து செல்வதனால அக்னிக்கு ஒரு விசேஷமான பெயர் இருக்கு. அக்னி அப்படிங்கிற சப்தத்துக்கு இப்போது இருக்கக்கூடிய நிலையை காட்டிலும் மேலானதை கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அக்னியை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லும் மந்திரத்தில் புரோஹிதம் என்கிற பதம் வருது இல்லையா? முதல்ல ரிக்வேதத்திலேயே புரஹா அப்படின்னா மேலேன்னு அர்த்தம், ஹிதம் அப்படின்னா நன்மையை பயக்கக்கூடியவன். புரோஹிதால் அப்படின்னு ஏன் பெயர் வந்ததுன்னு கேட்டால், நமக்கு மேல் வரும் காலத்தில் நமக்கு நன்மையை உண்டு பண்ணக்கூடியவர்கள் புரோஹிதர்கள் அப்படின்னு அர்த்தம். வசிஷ்டர் இருக்கார் இல்லையா, அவர் இக்ஷ்வாகு வம்சத்துக்கு புரோகிதர். இதை நீ பண்ணு, இதை நீ பண்ணாத அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து சொல்லக்கூடியவர். அதனால தான் உனக்கு க்ஷேமம் ஏற்படும்னு சொல்லக்கூடியவர். இவ்வாறு சொல்லலையானால் புரோகிதாளுக்கு பாபம் வந்துடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. மனுஸ்மிருதியே இதெல்லாம் சொல்றது. இன்னும் மேற்கொண்ட விஷயங்களை நாளைக்கு அனுபவிப்போம். ராதே கிருஷ்ணா.